ஆதியிலே தோன்றிய பனைமரம்
பெற்றோரே, பெரியோரே, உற்றோரே, உறவோரே, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சின்னதாய் ஒரு விஷயம், சில நிமிடம் கதைக்க போகிறோம்.
ஓஹோ, கதைச்சு பேசி பார்த்து சிரிக்க இப்ப இங்க என்ன நேரம்?
அதுதான் விளம்பரம் போல சட்டன்னு சொன்னா கேட்பேன்.
சட்டன்னு சொல்றதா இருந்தா ஆடைய இழந்தா மனுஷர் அம்மனம், மரத்தை இழந்தா மண் அம்மனம். அடிச்சு சொன்னீங்க, அருமையா சொன்னீங்க.
அடிச்சு சொன்னா தானே இப்ப எங்க நாங்கள் கேட்கிறோம்.
ஓ, பனைமரம்தான் எங்கள் வாழ்க்கையின் துணைமரம்.
ஆதியிலே தோன்றிய பனைமரம் அது
ஆதியிலே தோன்றிய பனைமரம் அது அன்றும் இன்றும் எங்கள் துணைமரம்.
பாட்டன் கூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனைமரம் எங்களுக்கு துணைமரம். பாட்டன் கூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனைமரம் எங்களுக்கு துணைமரம்.
விதை போட்டு நாங்கள் வளர்ந்ததில்லை, விதை போட்டு நாங்கள் வளர்ந்ததில்லை. தண்ணீர் விட்டு உரம் போட்டு பாடுபட்டு காத்ததில்லை. தண்ணீர் விட்டு உரம் போட்டு நாங்கள் என்றும் காத்ததில்லை. எங்கள் மண்ணை காக்கும் பனை மரம்தான், எங்கள் மண்ணின் துணை மரம்தான். எங்கள் மண்ணை காக்கும் பனை மரம்தான், எங்கள் மண்ணின் துணை மரம்தான்.
உண்மைதான், உண்மைதான். எங்கள் மண்ணின் அதிசயம்தான் பனை மரம். பனை மரம் இல்லாத, பனை மரம் இருக்கின்ற நாடு எல்லாமே வளமிக்க நாடுதான்.
ஓ, நாங்கள் அந்த வளத்தை பாதுகாக்கிறோமா?
நாங்கள் அந்த வளத்தை சேமிக்கின்றோமா?
எங்கள் மண்ணின் அமிர்தத்தை அள்ளி அள்ளி தரும் கற்பக தரு இது.
அதோ அந்த கற்பக தரு, அந்த அட்சய பாத்திரம் அதோ வருகிறாள், அதோ வருகிறாள்.
மண்ணின் மகள் வருகிறாள், எங்கள் அன்னை வருகிறாள், எங்கள் மண்ணை காக்கும் எங்கள் கற்பகத்தாய் வருகிறாள். மண்ணின் மகள் வருகிறாள், எங்கள் அன்னை வருகிறாள், எங்கள் மண்ணை காக்கும் எங்கள் கற்பகத்தாய் வருகிறாள். எங்கள் மண்ணை காக்கும் எங்கள் கற்பகத்தாய் வருகிறாள். மண்ணின் மகள் வருகிறாள், எங்கள் அன்னை வருகிறாள், எங்கள் மண்ணை காக்கும் எங்கள் கற்பகத்தாய் வருகிறாள். எங்கள் மண்ணை காக்கும் எங்கள் கற்பகத்தாய் வருகிறாள்.
நான் தான் உங்கள் கற்பகத்தை. நீ பிறந்ததும் தவள தடுக்கு, எழுதி படிக்க ஏடு, கொட்டாமல் நீ உண்ண தட்டு, உறங்க பாய், இருக்க வீடு, எரிக்க கொக்காரை, காவல் காக்க வேலு, மன நிறைவாய் சிற்றுண்டி, தலைக்கு தொப்பி, தண்ணீர் வார்க்க தட்டு, தித்திப்பாய் ஊரா, திகட்டாத கள்ளு, நீ 100 வருடம் உயிர் வாழ ஆரோக்கியம். இவை அனைத்தையும் தரும் என்னை உங்களுக்கு தெரிகிறதா?
அறிவோம் தாயே, அறிவோம்.
தாயே, எங்களை காத்த தாயே, எங்கள் மண்ணை காத்த தாயே,
எங்கள் வளங்களை காத்த தாய், உன்னை காக்க நாங்கள் போராடுகின்றோம்.
ஓ,
உன்னை காக்க நாங்கள் போராடுகின்றோம்.
யார் என்ன சொன்னாலும் என்னென்ன ஆனாலும் நமக்கு தேவை லாபம்தான். யார் என்ன சொன்னாலும் என்னென்ன எமக்கு தேவை லாபம் தான், எமக்கு தேவை லாபம் தான், லாபம் தான். எதையும் யோசிக்க மாட்டோம் நாம், எதையும் யோசிக்க மாட்டோம் நாம், எதையும் யோசிக்க மாட்டோம் நாம், எதையும் யோசிக்க மாட்டோம் நாம். வெட்டுறத வெட்டுவோம், அள்ளுறத அள்ளுவோம், வெட்டுறத வெட்டுவோம்,
அள்ளுறத அள்ளுவோம், அள்ளுறத அள்ளுவோம்.
கொள்ள லாபம் தான் நமக்கு, கொள்ள லாபம் தான் நமக்கு, கொள்ள லாபம் தான் நமக்கு, கொள்ள லாபம் தான் நமக்கு.
வேண்டினதும் வேண்டினோம், வெறுங்காணி இல்ல, பனங்காணி.
அவ்வளவும் பணம் தார காணி. அரிச்சு அடிச்சு வித்தமண்டா அவ்வளவும் லாபம் தான்.
ஓ, இந்த பொமிட்டெல்லாம் வெறும் போமாலிட்டி தான். வா தொடங்குவோம்.
வாங்கும். நிறுத்துங்க.
காலாதி காலமா பொன் முட்டை என்ற வார்த்தை ஒரு முட்டைக்காக வெட்டி கொண்ட கதைதான் இது.
பாமரனா இருந்து பயன் பெற்றவனும் அநேக மறந்துட்டான்.
பட்டம் பெற்று ஆய்வு செய்தவனும் பனைமரத்தை மறந்துட்டான்.
பனவளத்தை காக்கவும் பனையிலிருந்து வளங்களை பெறவும் ஏராளமான வழிகள் இருக்கப்பா.
ஓ, பனங்கிழங்கும் ஒடியலும் பினாட்டும் இப்படி பனம் உணவுகளை உண்டு ஆரோக்கியமா வாழ்கின்ற மனிதர்கள் இன்றும் எங்கள் மத்தியில் ஏராளம் உண்டு.
எங்கட பிரதேசத்தின் முக்கியமான அடையாளம், அதை நாங்கள் அழிய விடலாம்.
பனை மரத்தை சின்னத்தில மட்டும் வைக்க போதாது, அது எங்கண்ட எண்ணத்திலையும் வளர்க்க வேண்டும்.
ஓ, அதை எங்கட வளர்க்க வேணும்.
ஓ, எங்கட எண்ணங்களையும் வளர்க்க வேண்டும்.
ஆதியிலே தோன்றிய பனைமரம் அது அன்று முதல் இன்று மங்கள் துணை மரம். ஆதியிலே தோன்றிய பனைமரம் அது அன்று முதல் இன்று மங்கள் துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனைமரம் எங்களுக்கு துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனைமரம் எங்களுக்கு துணை மரம். தான நானே தன்னானே தன தான நானே தன்னானே தான நானே தன்னானே தன தான நானே தன்னானே தான நானே தன்னானே தன தான நானே தன்னானே தான நானே தன்னானே தன தான நானே தன்னானே. ஆதியிலே தோன்றிய பனைமரம் அது அன்று முதல் இன்று மங்கள் பனைமரம். ஆதியிலே தோன்றிய பனைமரம் அது அன்று முதல் இன்று வரை துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனைமரம் எங்களுக்கு துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனைமரம் எங்களுக்கு துணை மரம்.
நன்றி. எங்களுடைய இந்த சிறிய ஆற்றுகையை பார்த்தீர்கள். எங்களுக்கு ஏற்கனவே எல்லாமே தெரியும். நாங்கள் பனைமரத்தை பற்றி அறியாதவர்கள் இல்லை, அதோடு வாழ்கின்றோம். அது எங்களுக்கு ஒரு அன்னையை போல. ஆகவே இந்த ஆற்றுகையில் நாங்கள் உணர்வு பூர்வமாக அதோடு எப்படி இன்னும் நாங்கள் நெருங்குவது, இந்த நுகர்வு கலாச்சாரத்தை தாண்டி நாங்கள் எப்படி இந்த மண்ணோடு இருக்கின்ற அந்த பனையோடு நெருங்குவது என்பதுதான் எங்களுடைய அந்த விஷயமா இருந்தது. எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய சுற்றுலாத்துறை சார்ந்த ஏற்பாட்டாளர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த நாடகம் பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அது எங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், இங்கே இருக்கின்ற பார்வையாளர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.
வடமாகாண சுற்றுலா பணியகம் பெருமையுடன் வழங்குகின்ற பனை திருவிழா 2025 யாழ் மாவட்ட நீர்வேலியூரை சேர்ந்த செம்முகம் ஆற்றுகை குழுவினர் இங்கே உங்கள் கண்ணுக்கு விருந்தளித்த வீதி நாடகம் மரங்களில் ஓர் மரம். உண்மையிலேயே இங்கே இருக்கின்ற அனைவரையும் ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாலே அவர்கள் இழுத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த நினைப்பை மனதில் நிறுத்தி கொண்டு அவர்களுக்கு எமது சுற்றுலா பணியகம் சார்பாக இந்த விழா ஏற்பாட்டுக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற பிரமுகர்களுக்கான நன்றி அறிவித்தலை எமது சுற்றுலா பணியக பணிப்பாளர் அவர்கள் வழங்குவார்.